அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நாள், அரஃபாவுடைய நாள். இந்த 3 துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். எல்லா விதமான பாக்கியங்களும் நம்மை வந்தடையும். அதே போன்று நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 3 துஆக்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் எல்லாருடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் தன் அடியார்களின் துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுடைய கைகளை வெறும் கைகளாக அனுப்புவதை அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 3 மிகவும் முக்கியமான துஆக்கள். இந்த துஆக்களை ஓதுவோம். முதலாவது துஆ, சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த துஆ. அதே போன்று இரண்டாவது துஆ, சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷம் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அதே போன்று மூன்றாவது துஆ, சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி. இந்த 3 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்கள். இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து காரியங்களையும் சீராக்குவான். எல்லா விதமான நட்பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.